துரோணர். உரிய காலத்தில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்வித்தை போன்ற கலைகளில் பயிற்சி அளிப்பதற்காக கௌதமரின் மகனான கிருபாச்சாரியார் நியமிக்கப்பட்டார். அவரிடம் கற்றுத் தேர்ந்த பிறகு இன்னும் சிறந்த வித்தைகளைப் பயில்வதற்கு இரு சாரரையும் துரோணாச்சாரியாரிடம் ஒப்புவித்தார் பீஷ்மர். துரோணர் பரத்வாஜ முனிவரின் மகன். பாஞ்சால மன்னனான புருஷ்டருடன் பரத்வாஜ முனிவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். மன்னரின் மகனான துருபதன் அடிக்கடி பரத்வாஜரின் ஆசிரமத்திற்கு வருவதும் துரோணருடன் படிப்பதும் பழகுவதும் வழக்கம். சில காலம் சென்றபின் பரத்வாஜரும் புருஷ்டனும் காலமாயினர். புருஷ்டனுக்குப் பின் துருபதன் பட்டத்திற்கு வந்தான். துரோணர் படிப்பிலும் தவத்திலும் தமது நாட்களைச் செலவிட்டார். உரிய காலத்தில் கிருபரின் தங்கையான கிருபியை மணந்து அஸ்வத்தாமன் என்னும் ஒரு ஆண் குழந்தைக்குத் தந்தையானார். மிகவும் ஏழையாக இருந்தார் துரோணர். ஒருநாள் பரசுராமர் தம் செல்வத்தையெல்லாம் தானம் செய்கிறார் என்பதைக் கேள்வியுற்று அவரிடம் சென்றார். ஆனால் இவர் செல்வதற்குள் திரண்ட செல்வம் அனைத்தையும் தானம் செய்து விட்டிருந்தார் பரசுராமர். துரோணரைப் பார்த்ததும் பரசுராமர் அவரிடம், என் செல்வங்கள் அனைத்தையும் தானம் அளித்து விட்டேன். என்னிடம் இருப்பதெல்லாம் என் உடலும் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களுமே. இவை இரண்டில் ஒன்றை உனக்களிக்க நான் தயார் என்றார். துரோணர் அஸ்திரங்களைப் பெற்று திருப்தியுடன் வீடு திரும்பினார். ஒரு நாள் சில குழந்தைகள் பால் அருந்துவதைக் கண்டான் அஸ்வத்தாமன். அவனும் பால் வேண்டி அழ ஆரம்பித்தான். ஏழை துரோணரால் மகனுக்கு பால் அளிக்க முடியவில்லை. பசுவிற்காக பல இல்லங்கள் ஏறி இறங்கியும் பலனில்லை. அஸ்வத்தாமனின் விளையாட்டுத் தோழர்கள் அவனுக்கு அருந்த கஞ்சியைக் கொடுத்தனர். அதனைக் குடித்துவிட்டு பால் அருந்தியதாக களித்தான் அஸ்வத்தாமன். இதைக் கண்ட துரோணரின் நெஞ்சம் துயரில் வாடியது. தன் பழைய நண்பனும் பாஞ்சால நாட்டு மன்னனுமான துருபதனிடம் சென்று ஏதாவது பொருளுதவி பெறலாம் என்றெண்ணி அவனிடம் சென்றார் துரோணர். துருபதனை நண்பனென நாடினார் துரோணர். ஆனால் அந்த அரசனோ செல்வம் மற்றும் அதிகாரம் அளித்த திமிரால், ஓ பிராமணா, உன்னைப் போன்ற துரதிருஷ்டமான ஏழைகள் எப்படி அரசனின் நண்பர்களாக இருக்க முடியும்? ஏழை பணக்காரன், பாமரன் பண்டிதன், வீரன் கோழை இவர்களிடையில் ஒரு பொழுதும் நட்பு இருக்கவே முடியாது என்றெல்லாம் கூறி துரோணரை மிகவும் அவமதித்தான். இதனைச் சிறிதும் எதிர்பாராத துரோணர் அவமானமும் ஆத்திரமும் கொண்டார். ஆயினும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அங்கிருந்து நேராக அஸ்தினாபுரம் சென்று தமது மைத்துனரான கிருபரின் வீட்டில் தங்கினார். ஒரு நாள் பாண்டவர்களும் கௌரவர்களும் விளையாடிக் கொண்டிருந்தனர். பந்து கிணற்றில் விழுந்து விட்டது. எவ்வளவு சிரமப்பட்டும் அவர்களால் அதனை மீட்க முடியவில்லை. தூரத்தில் இதனைக் கண்ட துரோணர் அவர்களுக்கு உதவ வந்தார். நீங்கள் எல்லோரும் உங்களை சத்திரியர்கள் என்று கூறிக் கொள்கிறீர்களே, வெட்கக்கேடு! கிணற்றில் விழுந்த பந்தை எடுக்க உங்களால் முடியவில்லையா? எனக்கு உணவளித்தால் இந்த புற்களைக் கொண்டே நீங்கள் இழந்த பந்தை மீட்டுத் தருவேன். பந்து மட்டுமல்ல, இதோ இந்த வளையத்தைக் கூட கிணற்றினுள் இட்டு பின்னர் திரும்பப் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று கூறினார் துரோணர். பின்னர் அவருடைய வளையத்தை அந்த கிணற்றில் எறிந்தார். பாருங்கள் என்று கூறியபடியே அவர் கை நிறைய நாணல்களை ஏந்தி இந்த புற்களில் ஒன்றை அந்த பந்தின் மீது செலுத்தி அதன் மீது இரண்டாவது புல்லை இணைத்து அதன் பின் மூன்றாவது, நான்காவது என்று புற்களை ஒரு சங்கிலி போல் சேர்க்கப் போகிறேன். சங்கிலியை இழுத்தால் பந்து மேலே வந்துவிடும் என்றார். சொன்னதை சரியாகச் செய்தும் காட்டிய துரோணரை இளவரசர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதன் பின்பு அவர் அம்பெய்தி வளையத்தின் மீது செலுத்தி அந்த அம்பு வளையத்தை மீட்டபடியே அவரிடம் திரும்ப வந்தது. இந்தச் செய்தியை அறிந்த பீஷ்மர் மிகவும் மகிழ்ந்தார். இளவரசர்களுக்கு துரோணரை ஆசிரியராக ஆக்க முடிவு செய்தார். எனவே அவரை அணுகி வரவேற்று இந்த குழந்தைகளை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். ஆயுத பயிற்சியில் இவர்களை தேர்ச்சியடையச் செய்யுங்கள். குரு வம்சத்தின் எல்லா சொத்துக்களுக்கும் அதிபதி நீங்களே. குருவம்சத்தினர் இன்று முதல் உங்களுடையவர்கள் என்று கூறினார். இவ்வாறு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார் துரோணர். இளவரசர்களுக்கு ஆயுத பயிற்சி அளிக்க சம்மதித்தார். பின்னர் தமது மாணவர்களிடம் குழந்தைகளே, நான் உங்கள் குரு. எனக்கு குரு தட்சணை கொடுக்க வேண்டும். மிக சாதாரணமான ஒன்றையே நான் கேட்பேன். ஆனால் நான் எதை கேட்டாலும் தருவதாக எனக்கு சத்தியம் செய்து கொடுங்கள் என்று கேட்டார். இளவரசர்கள் அமைதியாக நின்றனர். ஆனால் அர்ஜுனன் மட்டும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் துரோணருக்கு வாக்குறுதி தந்தான். இதனால் மகிழ்ந்த துரோணர் அர்ஜுனனுக்கு பல்வேறு மனித மனித தெய்வீக அஸ்திர வித்தைகளை கற்றுக் கொடுத்து அவனை தலை சிறந்த மாணவனாக்கினார். குரு வம்சம் குழந்தைகளுடன் தன் மகன் அஸ்வத்தாமனுக்கும் வில்வித்தை முதலியவற்றை கற்றுக் கொடுத்தார். துரோணர் அஸ்வத்தாமனுக்கு அதிகமாகவே கற்றுக் கொடுத்தார். நீர் கொண்டு வருமானு வருமாறு மாணவர்கள் அனைவரையும் அனுப்புவார் துரோணர். ஆனால் அஸ்வத்தாமனுக்கு மட்டும் அகலமான வாயுள்ள பாத்திரத்தை அளிப்பார். எனவே அவனால் விரைவில் நீருடன் திரும்பி வர முடிந்தது. பிறர் வந்து சேருமுன் மகனுக்கு அதிக வித்தைகளை கற்றுக் கொடுத்தார் துரோணர். இதனைக் கண்ட அர்ஜுனன் வருண அஸ்திரம் மூலம் தன் பாத்திரத்தில் விரைவில் நிரப்பி நீருடன் வந்து சேர்ந்து விடுவான். எனவே அவனும் அஸ்வத்தாமன் கற்ற அனைத்து வித்தைகளையும் கற்க முடிந்தது. இதனால் அவன் வில் வித்தைகளில் அஸ்வத்தாமனுக்கு எந்த வகையிலும் குறைந்தவனாக இருக்கவில்லை. ஒரு நாள் துரோணர் ஏதோ காரணத்தை மனதில் வைத்துக் கொண்டு சமையல்காரனை அழைத்து அர்ஜுனனுக்கு இருட்டில் உணவு பரிமாறக் கூடாது என்று கூறினார். ஓரிரு நாட்கள் கழிந்தன. ஒரு நாள் அர்ஜுனன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கையில் பலத்த காற்றினால் எதேச்சையாக விளக்கு விட்டது. அவன் இருட்டிலேயே சாப்பிடும்படி நேர்ந்தது. இந்த நிகழ்ச்சி அவனை இரவிலும் வில் வித்தையைக் கற்கத் தூண்டியது. அப்படிக் கற்று இரவிலும் சரியாக அம்பெய்யும் திறமை பெற்றான் அவன். அர்ஜுனனின் திறமையைக் கண்டு மகிழ்ந்த துரோணர், அர்ஜுனா, வில் வித்தையில் உனக்குச் சமமான வீரன் ஒருவனும் இல்லை என்று நான் உறுதி கூறுகிறேன் என்றார்.